ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் ப்ரெட்டு வச்சு உப்புமா செய்கிறேன். வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ரெட்டு ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன். வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பேன் வச்சுக்கிட்டேங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கொஞ்சம் கடுகு, 2 சோம்பு போட்டுக்கிட்டேன். வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அரிஞ்சு போட்டிருக்கேன். 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன் இல்லையா. இந்த வெங்காயம் நல்லா வணங்கிட்டுருக்கு. கொஞ்சம் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம். நல்லா இருந்துச்சு, டேஸ்ட் கொடுத்தது. இப்போ நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ அரிஞ்சு வச்சுருக்கேன் தக்காளியை போட்டுக்கிறேன். தக்காளி போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இப்போ தக்காளி ஒரு கொஞ்சம் வெந்துருச்சு. அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக சால்ட் உப்பு போட்டுக்கிறேங்க. ஏன்னா ப்ரெட்டிலே இனிப்பு தன்மை இருக்கும். கொஞ்சம் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டுக்கிறேன். இப்போ நல்லா வணக்கிக்கலாம், அடி பிடிக்காமல். இப்போ நல்லா வணங்கிருச்சு. கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டு போட்டுக்கிறேங்க. நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்படி பரட்டி விட்டுட்டேங்க. இப்போ லைட்டாக ஹீட் ஆகட்டும். கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கூட மல்லித்தழை போட்டுக்கிறேன். பிரெட் உப்புமா ரெடி. குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்துடலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். நம்ம ரெசிபி இப்படி தான் வந்திருக்குங்க. பிரெட் உப்புமா நல்லா இருந்தது. நீங்களும் எல்லா வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.